வயிறை சுத்தம் செய்ய இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. வயிற்றில் உள்ள கழிவுகள் அனைத்து வெளியேற, குடல் கழிவுகள் அனைத்து வெளியேற, மலக்குடல தேங்கிட்டு இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்து வெளியேற இந்த ஒரு செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. பேதி மாத்திரை, பூச்சி மாத்திரை எதுவுமே எடுக்காம இயற்கையா பேதியாக இந்த ஒரு செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கங்க. பெரிய நெல்லிக்காய் 2 நெல்லிக்காய் எடுத்துட்டு உள்ள இருக்க விதையை நீக்கிடுங்க. சுத்தமான மலைத்தேன் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கங்க. மூணுத்தையும் மிக்சியில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதை வடிகட்டி 50லேருந்து 75 ml காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. குடிச்ச ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு 4 வாட்டி பேதி ஆகும். அதுவும் இயற்கையாகவே பேதி ஆகும். ஒவ்வொரு தடையும் வெந்நீர் குடிங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு பேதி ஆகும்போது தயிர் சாதம் இல்லை மோர் சாதம் எடுத்துக்கங்க. வயிறு சுத்தமாயிடும், குடல் கழிவுகள் வெளியேறிடும்.